உண்டான பிரச்சனையை எந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன்ட்டு உங்களுக்கு தெரியும். சரியா? தெரியாத வேலை இல்லை, நடக்காத வேலை இல்லை. சரியா?
சரி.
ரத்த பந்தத்தில் உன்னைய ஓட விடுறாங்க.
சரிங்க.
ரத்த பந்தத்திலேயே செஞ்சதும் அதுக்குள்ளாரே தான் வேலையும் பார்த்துட்டாங்க. சரியா? இப்போ இடம் விட்டு இடம் மாறலைன்னா அந்த இடத்துல நிற்கிறதுக்கு ஒரு உசுருக்கு உண்டானது கேட்குது. சரியா? எவ்வளோ சீக்கிரம் இடம் மாற்றணுமோ மாற்றிக்கங்க. புரியுதா? இடத்த மாற்றிக்கோ, அப்புறம் ஆகிறத நான் பார்த்துக்கிறேன். சரியா?
அதுவும் வீடு போய் பார்த்துட்டு வந்துட்டோம்மா.
இடத்த மாற்றிக்கோ.
அந்த வீட்டுக்காரவங்க இப்போ வந்துட்டு வேற வேண்டாம்.
அது ஆகாது, அது ஆகாதப்பா.
வேற பக்கம் பார்த்து.
சரியா? அது ஏற்கனவே ஒரு இடத்துல மாண்டு மடிச்சு போன இடம் அது.
சரி.
அது ஆகாது. மறுபடியும் நீ போயிட்டு உன் கூடயே கொண்டு வந்து சேர்த்து வச்சுக்காத, அந்த இடம் ஆகாது.
சரி. சரி.
நீ இருக்கிற இடத்துலேருந்து கிழக்க திசையில் நான் எதிர்பார்த்த ஒரு இடம், நீ எதிர்பார்த்த மனம் ஒன்று காத்துட்ருக்கு.
சரி.
போய் பாரு, நான் உத்தரவு கொடுக்குறேன்.
சரி.
இதை வச்சுக்கிட்டு போ, நான் அந்த இடத்த காமிச்சு தரேன்.
சரி. இது அவர் பேருக்கு மாற்றி கொடுப்பீங்களாம்மா?
பொறுமையாரு, இடம் மாறு, நான் மாற்றி கொடுக்குறேன்.
சரி. சரி.